பக்தி சிறுகதையில் இன்றைய தலைப்பு சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை அந்த காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தை சேர்ந்த வணிகன் ஒருவன் அவன் பெயர் அரதன குப்தன் மதுரையை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மதுரையிலேயே வாழ்ந்து வந்தானாம் காவிரி பூப்பட்டினத்தில் வசித்து வந்த அவன் தங்கைக்கும் தங்கையின் கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியையும் அரதனகுப்தனுக்கே மணமுடித்துவிட மனதுக்குள் ஆசை எதிர்பாராமல் ஒருநாள் அரதனகுப்தனின் தங்கையும் அவள் கணவரும் இறந்துவிட்டதாக காவிரி பூப்பட்டினத்திலிருந்து தகவல் வர உடனே புறப்பட்ட அரதனகுப்தன் காவிரி சென்று தங்கையின் இறுதி சடங்கில் கலந்து கொண்டு திரும்பும்போது தாய் தகப்பனை இழந்து நின்ற ரத்னாவளியையும் அழைத்து கொண்டு மதுரைக்கு புறப்பட்டான் வரும் வழியில் திருப்புறம்பயம் என்ற இடத்திலேயே ஒரு புன்னை வனம் அதில் ஒரு வன்னி மரம் அருகில் ஒரு சிவலிங்கம் சற்று தள்ளி ஒரு கிணறு கட்டு சோரை பிரித்து சாப்பிட்டு விட்டு அங்கேயே தங்கிவிட்டார்கள் இருவரும் காலையில் கண் விழித்த ரத்னாவளி பதறி போனாள் கதறி அழுதாள் காரணம் அசைவற்று கிடந்தான் குப்தன் நள்ளிரவில் நல்ல பாம்பு வந்து கடித்திருக்கிறது தற்செயலாக அந்த வழியாக வருகிறார் திருஞான சம்பந்தர் நடந்ததை அறிந்து அவர் ஈசனிடம் முறையிட உயிரோடு எழுந்தான் அரதன குப்தன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் ரத்னாவளியிடம் கேட்டு புரிந்து கொண்டாராம் சம்பந்தர் அப்புறம் சொன்னாராம் ஈசனுக்கு முன்பாகவே இந்த பெண்ணுக்கு ஒரு தாலியை கட்டி இவளை உன் மனைவியாகவே ஒரு கழைத்து கொண்டு போ மறுபேச்சு பேசாமல் மனம் செய்து கொண்டான் அரதனகுப்தன் இந்த கல்யாணத்திற்கு சாட்சிகள் அங்கே இருந்த ஒரு வன்னி மரமும் கிணறும் சிவலிங்கமும் தான் இருவரும் மதுரை வந்து சேர்ந்தார்கள் கணவனோடு இன்னொரு பெண்ணை கண்டு கோபம் கொண்ட முதல் மனைவி கொதித்து போனாளாம் ரத்னாவளி நடந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்ல அதை கொஞ்சமும் நம்பவில்லையாம் முதல் மனைவி வழக்கு சபைக்கு வந்தது திருமணம் நடந்ததற்கு சாட்சி என்ன என்று எல்லோரும் கேட்டார்கள் மனிதர்கள் யாரும் இல்லை சிவலிங்கமும் வன்னிமரமும் மரமும் கிணறும் தான் சாட்சி என்று கூறினாள் ரத்னாவளி முதல் மனைவி கேலியாக கேட்டாளாம் இப்படி ஒரு கேள்வி ஓ அந்த சிவலிங்கம் இங்கே வந்து சாட்சி சொல்லுமா கூடியிருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்களாம் கூனி குறுகி போன ரத்னாவளி கை கூப்பி அழுதாள் தொழுதாள் கண்களில் கண்ணீர் வடிய கதறினாளாம் ரத்னாவளி ஈசனே இது என்ன சோதனை இப்போது எனக்காக இங்கு சாட்சி சொல்ல வருவது யார் சொல் நிறைவா சொல் ரத்னாவளி பெருங்குரல் எடுத்து கதறி அழ அந்த அழுகையை நிறுத்தியது அங்கே கேற்ற ஒரு குரல் நாங்கள் சாட்சி குரல் வந்த திசையில் கூட்டத்தினர் அனைவரும் திரும்பி பார்க்க ஈசன் அங்கே எழுந்தருளி நின்றாராம் ஆம் இவர்கள் திருமணம் நடந்தது உண்மைதான் ரத்னாவளி கல்யாணத்துக்கு சாட்சியாக கல்யாணம் நடந்த இடமான திருப்புறம் பயத்தில் இருந்த கிணறும் வன்னி லிங்கமும் இன்று முதல் இந்த மதுரை கோவிலில் என் சந்நிதிக்கு ஈசானிய மூலையில் சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி மறைந்தாராம் ஈசன் பார்த்தவர் அனைவரும் பரவசப்பட்டு போனார்களாம் இப்போதும் மதுரையில் சுவாமி சன்னதிக்கு வெளிப்பிரகாரத்தில் சிவன் சன்னதி மூலையில் வன்னிமரம் கிணறு சிவலிங்கம் ஆகியவை இருக்கிறது கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருப்புறம் மயம் கும்பகோணத்திலிருந்து சாட்சி சொல்ல மதுரை சென்றதால் சாட்சிநாதர் என்றும் சாட்சிநாத சுவாமி என்றும் பெயர் கிடைத்ததாம் மயம் கோவில் சிவனுக்கு